திருச்சிற்றம்பலம். தினமும் ஒரு சாஸ்திரமும் தோத்திரமும் அதற்கான விளக்கத்தையும் நம்ம சிந்திச்சிட்டு இருக்கோம் நம்ம அறிவொளி சபையில. இன்னைக்கு நம்ம உண்மை விளக்கம்ல 14வது பாடல் இதை சிந்திக்க இருக்கிறோம். இது வந்து இத சொல்ல ஆரம்பிக்கலாம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இங்க வந்து மனவாசகம் கடந்தார் மெய்கண்ட தேவநாயனார்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. 6 தத்துவம், அதுல 36 தத்துவத்துல ஃபர்ஸ்ட் பஞ்சபூத தத்துவங்களை விளக்கினாரு. அடுத்தது அந்த பஞ்சபூதங்களோட குணமாக இருக்கக்கூடிய தன்மாத்திரைகளை விளக்கி கொண்டிருக்கிறார். அதுல நேத்திக்கு 3 விஷயங்களை பார்த்தோம். செவி, தோல், கண் வந்து என்ன அறியும், அது வந்து ஒரு இந்த செவி, தோல், கண், நாக்கு, மூக்கு அப்படிங்கிறது நம்ம உறுப்பாக நம்ம கண்களுக்கு வெளியே புற உறுப்புகளாக தோன்றுகிறது. ஆனா ஞான இந்திரியங்கள் அப்படிங்கிறது அந்த உறுப்புக்குள் இருந்து செயல்படக்கூடிய கருவிகள், மிஷின்ஸாக நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால வெளியில இருக்கிறத தான் இந்திரியம் அப்படின்னு நம்ம சொல்றது தப்பு. இந்திரியம் அப்படிங்கிறது அந்த உறுப்புக்கு உள் நின்று செயல்படுவது. அந்த உறுப்போட வேலை என்ன அப்படின்னா வெளியே இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம உள்ளார கொண்டு வந்து சேர்ப்பது. இப்ப பாத்தீங்கன்னா சில யூவி லைட்ஸ் அப்படின்லாம் இருக்கு. அந்த யூவி லைட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கண்ணால பார்க்க முடியாது. சில சில இப்போ மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் எல்லாமும் இருக்கும், அதெல்லாம் நம்ம கண்களால பார்க்க முடியாது. அதனால் எதையெல்லாம் நாம் பார்ப்பதற்காக வழங்கப்பட்டு இருக்கிறதோ அதையெல்லாம் அது நம்ம கண்ணுல இருக்க பொருத்தப்பட்டு இருக்கின்ற அந்த உறுப்பானது நமக்கு அதை காட்டி மூளையில கொண்டு போய் பதிய வைக்குது. இதான் வந்து நம்ம சொல்றோம். சோ இதுக்குன்னு ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். இப்ப நீங்க வானத்தை பாக்குறீங்கன்னா வெறும் நட்சத்திரங்கள் மட்டும்தான் உங்களால பார்க்க முடியும். அதுக்குள்ளார இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம இந்த சாதாரண கண்களை வைத்து பார்க்க முடியாது. அதுக்கு இன்னும் ஒரு செயற்கையான கருவிகளை நாம பயன்படுத்துறோம். அப்பனா இந்த கருவி சில ஒரு முக்கியமான ஒரு காரணத்துக்காக ஒரு குறைந்தபட்ச நம்ம எதையெல்லாம் பார்த்து நாம வந்து வாழ்க்கையை நகர்த்துவோமோ அந்த அளவுக்கு தேவையானவற்றை காட்டி அது நமக்கு மூளையில பதிய வச்சு அதுல இருந்து நம்மள செயல்பட வைக்குது, நம்மள இயங்க வைக்குது. அது இல்லைன்னா இப்ப இந்த அஞ்சும் இல்ல, இப்ப எந்த ஒரு பிரச்சனை இருக்கிற ஒரு மனுஷனுக்கும் இந்த 5ல ஏதாவது ஒரு 3ல 4 வந்து கம்பல்சரியா இருக்கும். 5மே இல்லாத ஒரு மனுஷன்னு நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த 5ல ஏதாவது ஒண்ணு இருந்துதான் இருக்கும். அதை வச்சு அவங்க பாக்கிய வந்து அவங்க ரியலைஸ் பண்ணிக்கிட்டு அவங்க வாழ்க்கைய போராடி அவங்க வெற்றி பெறுவாங்க. இது எல்லாமே இறைவன் நமக்கு வழங்கக்கூடிய டாஸ்க் தான். இது வந்து இப்படி கொடுத்தா இவனால எப்படி இருக்கிறான் அப்படிங்கிறத வந்து அவன் ஒவ்வொரு தடவையும் நமக்கு கொடுக்குறாரு. வினை பயனை பொறுத்து நமக்கு கொடுக்குறாரு. அதையும் இறைவனின் நாமத்தை சொல்லும் பொழுது அனைத்தும் நமக்கு கை கூடுகிறது, கூடி அதிலும் வெற்றி பெறவும் முடிகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது இந்நேத்திக்கு நம்ம பார்த்தது வந்து செவி, தோல், கண். இன்னைக்கு 14வது பாடல். நன்றாக நீர் இடமா நா இரதம் தான் அறியும், பொன்றா மணம் மூக்கு பூ இடமா நின்று அறியும் என்று ஓதும் அன்றே இறையாகமம் இதனை வென்றார் சென்றார் இன்ப வீடு. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பாடல். எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த நாக்கு அப்படிங்கக்கூடிய கருவியானது சுவை அப்படிங்கிற தன்மாத்திரையை இடமாக பற்றி நாக்கு அப்படிங்கிற ஒரு உறுப்புல இருந்து செயல்படக்கூடியது. இது வந்து நம்ம இந்த நாக்குங்கிற கருவியால சுவையை உணர முடிகிறது. அடுத்தது மூக்கு என்கின்ற இந்த கருவியானது மனம் என்னும் தன்மாத்திரையை இடமாக பற்றி அது அதாவது மனத்தெல்லாம் உள்வாங்கிக்குது, உள்வாங்கி மூக்கு ஆகிய உறுப்பில் இருந்து செயல்படுகிறது அப்படிங்கிறத சொல்லி முடிச்சுட்டு, இப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லல, சிவ ஆகமங்கள் சொல்லுகிறது.
திருச்சிற்றம்பலம்.
என்னைக்கு? அன்னைக்கே. இந்த சிவாகமங்கள் யார் கொடுத்தது? நம்ம சிவபெருமானார் கொடுத்தது. சிவ ஆகமங்கள், வேதங்கள் அனைத்தும் சிவபெருமானால் நமக்கு வழங்கப்பெற்றது. அதனாலதான் ஆகமங்கள் படி கோயில்கள் கட்டப்படுகிறது, ஆகமங்கள் படி பூஜைகள் நடைபெறுகிறது, வேதங்கள் முழங்க ஒரு குடமுழக்கு நடைபெறுகிறது. சோ வேதங்கள் அப்படிங்கிறது ஒரு முழக்கமாக முழங்கி அங்க வந்து ஒரு ஒரு நல்ல செயல்கள், ஒரு யாகம் நடத்துறது, இது எல்லாத்துக்கும் வேதங்கள் எல்லாம் சொல்றாங்க. ஆகம முறைப்படி ஒரு ஒரு திருவிழாக்கள் நடைபெறுகிறது. அதனால இதெல்லாமே நமக்கு வரையறுத்து வழங்கியவர் சிவபெருமான். அதனால அன்றே நமக்கு சிவாப ஆகமங்கள் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்றாங்க. இதெல்லாம் சொல்றது யாரு? 2 வயது குழந்தை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா அது எப்பேற்பட்ட அந்த திருஞான சம்பந்த மூர்த்தி திருப்பாடலை பாடி அதனால் பெற்ற குழந்தை அப்படின்னா அந்த ஞானம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அடுத்தது இந்த ஐந்து பொறிகளையும் புலன்களையும், அதாவது இந்த ஐந்து பொறிகளையும் புலன்களில் வழி செல்ல ஒட்டாமல் திருவருள் துணையால் நல்வழிப்படுத்துபவர்கள் தடை ஏதும் இன்றி பேரின்ப வீட்டிற்கு செல்வார் அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. அதாவது இந்த புலன்கள்லாம் ஆசையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நான் முதல்லயே நம்ம பாட்டிலேயே பார்த்தோம். ஆசை தரும் ஐம்புலனே ஆம் அப்படின்னு 11வது பாட்டுல சொன்னார். இந்த ஆசை அப்படிங்கிறது வந்து நம்ம செயல்படுவதற்கு தேவையானது. ஆனா நம்ம அதுக்குள்ளார அழுந்திடக்கூடாது. இப்ப வந்து ஒரு புதக்குழி இருக்குன்னு வச்சிங்களேன், அதை கடந்து போகணும்னா நம்ம எப்படி வந்து நம்ம ஒரு தாமரை இலையில நீர் போல அது கடந்து போகணுமோ அப்படி போனா பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கால் வைக்கும் பொழுது அதுக்குள்ளார அழுந்திட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மாட்டிக்குவோம். அததான் இங்க சொல்றாங்க. இந்த ஐந்தையும் வென்றார் சென்றார் இன்ப வீடு. இந்த அஞ்சையும் வென்றுட்டாங்கன்னா அவங்க இன்ப வீட்டுக்கு சென்று விடுவார்கள். இத திருவள்ளுவர் பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. அவனுக்கு இந்த உலகத்தில் கட்டப்பட்டிருக்கின்ற கயறு அவிழ்ந்து விடும் அப்படிங்கிறத சொன்னாரு. அதே மாதிரி கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் ஐம்புலனும் ஒண்டோடி கண்ணே உள அப்படிங்கிறதையும் சொன்னார். அதே மாதிரி இதையெல்லாம் தாண்டி நாம் செல்ல வேண்டும். இந்த புலன் மயக்கமுறக்கூடாது, அந்த மருள் நீங்க வேண்டும். இந்த இவையெல்லாம் இப்ப என்ன சொல்றேன்னா, இப்போ ஒண்ணு பிடித்திருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம அதுக்கு அடிக்ட் ஆயிக்க கூடாது. நாம் என்ன காரணத்திற்காக இந்த பிறந்திருக்கிறோம், என்ன காரணத்துக்காக இந்த வேலையை செஞ்சோம், அந்த காரியம் முற்று பெற்று விட்டுச்சா அடுத்த நிலைக்கு போகிறத பத்தி தான் யோசிக்கணுமே தவிர்த்து அந்த காரியத்தின் மேல பற்று கொண்டு அதற்குள்ளாரேயே அழுந்தி உழன்று கொண்டு இருந்தா நாம அதை வெற்றி பெறலைன்னு அர்த்தம், அது தோத்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். அதனால ஒரு பொருள் வேண்டும் அப்படின்னு நினைச்சு இது இருந்தே ஆகணும்னு நினைக்கிறதும், இது வேண்டவே வேண்டாம்னு நினைக்கிறதும் அது ரெண்டுமே தப்பு தான். அதனால தேவைக்கு எது வழங்கப்படுகிறதோ அதை உள்ளவாறே ஏற்றுக்கொண்டு அடுத்த நிலைக்கு சென்று கொண்டே இருப்பதை தான் நாம சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு இந்த பாட்டிலேயே அங்கங்க உணர்த்திக்கிட்டே இருக்கிறார். இங்க தத்துவத்தை தான் சொல்றாரு. ஐம்புலன்கள்னா என்னன்னு அப்பயே சொல்லிடுறாரு. இந்த 5 தாண்டா உனக்கு கொடுத்துருக்கிற டாஸ்கே, இதை நீ வெற்றி பெற்றனா நீ கிளம்பிடலாம் பாத்துக்கோ அப்படிங்கிறத சொல்றாரு. ஆனா அதை வெற்றி பெறது அவ்வளவு ஈஸி இல்லைங்கிறத நமக்கு தெரியும். அதையும் அது எதனால கஷ்டம் அப்படிங்கிறதையும் நமக்கு பின்னாடி வர தத்துவங்கள் வழியா நமக்கு புரியதான் போகுது. பட்டு இங்கேயே வந்து உங்களுக்கு நம்மளை ஒரு ஞாபகப்படுத்திடுறாரு.
இன்னொரு தடவை இதை சொல்லிடுறேன். நன்றாக நீர் இடமா நாஇரதம் தான் அறியும், பொன்றா மணம் மூக்கு பூ இடமா நின்று அறியும் என்று ஓதும் அன்றே இறை ஆகமம் இதனை வென்றார் சென்றார் இன்ப வீடு. திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.